எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் மிஸ்ஸஸ் ஏ சரோஜா.
உங்களுக்கும் சினிமாவுக்குமான உறவு சொல்லுங்க. எப்ப நீங்க சினிமால வந்தீங்க? நீங்க டீச்சரா இருந்தீங்கன்னா சொல்லி கேள்விப்பட்டோமே, உங்களை பத்தி சொல்லுங்கம்மா.
ஆமாம், நான் டீச்சராக தான் இருந்தேன். Retired teacher. Maths and English தான் எடுப்பேன். என்னுடைய ஹஸ்பண்டும் டீச்சர் தான். ஆனால் என்னுடைய பொண்ணு மேனகா பத எஸ்எஸ்எல்சி ஜாயிண்ட் ஆகிறதுக்குள்ளே தான் பத்தாம் கிளாஸுக்கு சமயத்திலேயே இதுக்கு வந்துட்டா, சினிமா ஃபீல்டுக்கு வந்துட்டா. அதுக்கப்புறம் எனக்கு அப்போல்லாம் சினிமாவில் நடிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. ஒரு தடவை என்னுடைய பேத்தி கீர்த்தி சுரேஷ் நடிக்கும்பொழுது ரெமோ படம் போயிருந்தேன். அப்போது சிவகார்த்திகேயன், அந்த ப்ரொடியூசர், அவங்க இவங்க எல்லாருமா சேர்ந்து, நீங்கள் சின்ன வயசில் நடிச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், நடிச்சிருக்கேன் அப்படின்னேன். அப்போ இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களா, எந்த ரோல் கொடுக்குறீங்க? இல்லை, இப்போ கீர்த்தி சுரேஷை வந்து கல்யாணம் பேசுறதுக்காக ஒரு குரூப் வந்திருக்காங்க, அதனால் கீர்த்தி சுரேஷோட பாட்டியாக அதில் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஓ, அதனால் என்ன நடிக்கிறேன் என்னன்னுட்டேன். அதுதான் முதல் படம் நான் நடித்தது. அப்போ சினிமாவிலலாம் நடிக்கணுங்கிற எண்ணங்களெல்லாம் எனக்கு கிடையாது. அடுத்தது கடைக்குட்டி சிங்கம் கிடச்சிது, நடித்தேன். அடுத்தது இப்போது பிக் பாம், அதாவது ஒரு யானைக்குட்டி, அதுக்கு அந்த படம் ஒன்று, நாசர் ஆரோ அவங்களோட நடிக்கிறேன். அடுத்தது இப்போ இன்னொரு படம் புக் ஆகிருக்கு. அந்த அந்த காலத்து சந்தான பாரதி என்பவருடைய பையன் படம் எடுக்கிறாரு, நடிக்கிறாரு. அவர் வந்து என்னை புக் பண்ணியிருக்காரு. இனிமே தான் நடிக்க போகிறேன்.
அப்ப இருந்த கா சினிமாவுக்கும் இப்ப இருந்த சினிமாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குமா?
அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ அறிவு கிடையாதும்மா.
கணக்கு டீச்சரா இருந்தீங்க, உங்க பொண்ணு பிஸியான நடிகையா இருந்தாங்க.
ம்
அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வந்துட்டு இருந்தீங்களா அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி?
ஆமாம், என் பொண்ணு கூட நான் தான் கூட போவேன் வருவேன்.
மலையாளத்துல எவ்வளவு படங்கள் முத முதல்ல அவங்க நடிக்க ஆரம்பிச்சது எந்த மொழியில நடிக்க ஆரம்பிச்சாங்க மேனகா?
மேனகா தமிழ் மொழி ராமாயி வயசுக்கு வந்துட்டா அப்படிங்கிற படத்தில் தான் முத முத நடித்தா தமிழில். ரஜினிகாந்தோட அவள் நடித்த நெற்றிக்கண் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது.
மலையாளத்துல எவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காங்க?
மலையாளத்தில் நூறு நூற்றம்பது படம் நடிச்சிருக்காம்மா.
உங்களோட பொண்ணு மேனகாவுக்கும் கீர்த்தி சுரேஷுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
கீர்த்தி சுரேஷ் இந்த காலத்து பொண்ணும், மேனகா அந்த காலத்து பொண்ணும்.
அவங்க பேச்சு, நடிப்பு ஏதாச்சும் வித்தியாசம் தெரியுதா?
பேச்சு நடிப்பு அதிலெல்லாம் நான் ஒன்றும் வித்தியாசம் கண்டுபிடிக்கலை. பட் கீர்த்தி சுரேஷ் எஜுகேஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடிக்க வந்தவ. So she knows more than my daughter nowadays.
இப்போ சிவகார்த்திகேயன், கார்த்தி இந்த மாதிரி யங்ஸ்டர் கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி அவங்க எப்படி மரியாதையா உங்களிடம் நடத்துறாங்க?
ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்கம்மா.
சும்மா சொல்லக்கூடாது. அவங்களுடைய சொந்த பாட்டி நடத்துகிற மாதிரியே நடத்துகிறாங்க.
இந்த வயசுக்கும் நீங்க ஆக்டிவா ஷூட்டிங்லாம் போய்கிட்டு எப்படி அதை ஃபீல் பண்றீங்க?
நான் நல்லா க because I want to be busy. இப்போ பிஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் சினிமாவில் நடிக்கும்போது.
எத்தனை வயசு உங்களுக்கு இருக்குமா? எண்பதுங்கிறாங்க, என்ன கரெக்டான வயசுமா உங்களுக்கு?
கரெக்டான வயசு எண்பத்தி எண்பத்தி ரெண்டு தாண்டி எண்பத்தி மூணு நடந்துட்டுருக்கு.
சாப்பாடு, உணவு பழக்க வழக்கம், ஒரு நாள் உங்களோட ஷெட்யூல் எப்படி வச்சுப்பீங்க சொல்லுங்க?
சாப்பாடு பழக்கம்லாம் ஹோட்டலில் இருந்தெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேம்மா. ஏன்னா doctor has given advice, hotel சாப்பாடு ரொம்ப சாப்பிட வேண்டாமான்னுட்டு ஒன்று. ஸோ லிமிட்டாக தான் சாப்பிடுவேன்.
என்ன சாப்பாடு டெய்லி காலையில என்ன சாப்பிடுவீங்க? தினம் எப்படி உங்களோட ஒரு நாள் இருக்கும்?
காலையில் இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிடுவேன். அடுத்தது மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாம்பார் சாதம், ரெண்டு வத்தல் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன். இடையில வந்து கொஞ்சம் மோர் விட்டு உப்பு போட்டு தயிர் சாப்பிடுவேன், மோர் சாப்பிடுவேன். அடுத்தது நைட்டு வந்து அதே இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன்.
வாக்கிங் அந்த மாதிரி உடற்பயிற்சி ஏதாவது சின்னதா பண்ணுவீங்களா?
ஆமாம், வாக்கிங் போகணும்னு டாக்டர் சொன்னார். போவேன், வீட்டுக்குள்ளேயே நடப்பேன், அவ்வளோதான். வெளியில் வந்து வாக்கிங் எல்லாம் பண்ண மாட்டேன்.
கீர்த்தி சுரேஷ் இப்போ உங்களோட தான் இருக்காங்களா சென்னையில?
இப்போ சென்னையில் அவங்க வீட்டில் நான் இருக்கேன்.
ஓகே, சென்னை பழக்க வழக்கம், சென்னை மக்கள், இந்த பீச் ஹவுஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
பீச் ஹவுஸ் நல்லா தான் மேடம் இருக்குது. வாசலில் வந்தால் ரைடில் வந்தால் எல்லாம் பீச் அழகாக தெரியறது. அப்புறம் கீழே போகிற வர மக்கள் நல்லா வாக்கிங் போகிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்துட்டு பேசாத பொழுது நல்லா போகிறது.
தாதா எயிட்டி செவன் படத்துல எப்படி நீங்க வந்தீங்க? சாருஹாசன் சார் செட்ல எப்படி இருப்பாரு? உங்க லவ், ரொமான்ஸ் இதெல்லாம் சொல்லுங்க படத்துல.
சார் சாருஹாசன் படம்னா சாருஹாசன் ஃபேமிலி நாங்கள் எல்லாம் சின்னத்துலேருந்தே ஒன்றா பழகிறோம்மா. அதனால் எனக்கு சாருஹாசன் வந்து அண்ணா மாதிரி தான். எனக்கு ஒரு வித்தியாசமாக எதுவுமே தெரியவே இல்லை. அவர் வந்து நடிக்கிற நடிக்க போகிறாருன்னு வந்தது. உடனே நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன் நான் மட்டும் நடிக்கக்கூடாதான்னு. நடிப்பியா என்ன சொல்லு அப்படின்னாரு. ஆ நடிப்பேன் அப்படிங்கிறேன். உடனே டேரக்டர் வந்தார். டேரக்டர், ப்ரொடியூசர், கேமராமேன் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. என்னை புக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கிட்டத்தட்ட நீங்க தான் ஹீரோயின்னு சொன்னாங்க படத்துல.
ஆமாம், அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இன்டர்வல் வரைக்கும் ஒன்றுமே காணோம்.
அதுல என்னவா படத்துல நடிச்சிருக்கீங்க?
சாருஹாசனுடைய லப்பரா.
அப்ப அந்த லவ் எல்லாம் பத்தி சொல்லும் போது எப்படி என்னடா இது எண்பத்தி ரெண்டு வயசுல லவ் எல்லாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி காட்சியெல்லாம் நடிக்கணுமே அப்படின்னு யோசிச்சிங்களா?
ஆமாம் சார், எத்தனையோ பேருக்கு சின்ன வயசில் தோற்று போன லவ் வயசான காலத்தில் சக்ஸஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான்.
இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னம்மா? இந்த கேரக்டர், அவங்க கீதான்ற கேரக்டர்ல நடிச்சிருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க படத்துல?
நான் என்ன பண்ணியிருக்கேன், டேரக்டர் என்ன சொன்னாரோ அதே தான் பண்ணியிருக்கேன்.
சாருஹாசன் சாருக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் சீன் இருக்காமே, சொல்லுங்களேன்.
அது வந்து கீர்த்தி உங்க பேத்தியும் பார்த்தாங்களாமே.
அதுதான் மேடம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுது ஊரில். ஃபஸ்ட் நைட் சீன் பார்க்குறதுக்கு கீர்த்தி சர்ப்ரைஸாக வந்தா. வந்துட்டு பார்த்தா. பார்த்தது எப்படி பார்த்தா, நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ தான் உட்காண்ட்ருக்கோம் ஃபஸ்ட் நைட்டுக்காக வேண்டி. இவன் வந்து டைரக்டர் பக்கத்துலேயே உட்காந்துட்டான். உட்காந்து அதை வேறு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம், ஐயா எங்கள் பாட்டியோட ஃபஸ்ட் நைட் சீனை நான் தான் பார்த்துருக்கேன், என் பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்காது அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தான்.
எங்கெல்லாம் ஷூட்டிங் எடுத்தாங்கம்மா?
நிறைய பீச்சில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பல கிராமங்களுக்கு கூட்டின்னு போனார் டைரக்டர். பல கிராமங்களுக்கெல்லாம் போய் ஷூட்டிங் எடுத்தார். அந்த மாதிரியெல்லாம் பண்ணார்மா.
சம்பளம் இதெல்லாம் வந்து நீங்க பேசுவீங்களா இல்ல கம்பெனிக்காரவங்களே இது தகுமான சம்பளம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துட்றாங்களா?
இல்லை இல்லை, அவங்களே கொடுத்துருவாங்கம்மா, நான் ஒன்றும் கேட்கவும் மாட்டேன்.
சம்பள விஷயம்லாம் எதுவும் நீங்க
அவங்களும் அவங்களும் ஆமாம்.
இப்போ புதுசா நிறைய ஹீரோயின்லாம் வர்றாங்க, எல்லாரும் பெரிய சக்சஸ்ஃபுல் ஹீரோயினா ஆயிடுறாங்க.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
சார், அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் மேடம் அவங்கெல்லாம் ஆடுறாங்க.
கீர்த்தியோட மகாநதி படம் பாத்தீங்களா? அது எப்படி அவங்களோட நடிப்பை பத்தி என்ன சொன்னீங்க? எப்படி குடும்பத்துல எல்லாருக்கும் பிடிச்சது?
எனக்கு எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது மேடம். அதாவது மகாநடி சாவித்திரிங்கிறது பெரிய லெஜெண்ட். அவளோட போர்ஷனை அப்படியே நடிக்கிறதுன்னா அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அந்த திறமை என் பேத்திக்கிட்டே இருந்தது.
கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் லவ் மேரேஜா இருக்குமா இல்ல வீட்டுல பாக்குற?
அது அவங்க தான் மேடம் முடிவு பண்ணணும். மேஜர் ஆனதுக்கப்புறம் அவங்க அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், நாம் தலையிட முடியாது.
லவ் மேரேஜ் பண்ணா வீட்டுல எல்லாரும் ஒத்துப்பீங்களா?
அது எப்படி மேடம் எனக்கு தெரியும்? அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்களோ அது அவங்களோட இஷ்டம், நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
நீங்க பாட்டி க்ளோஸா இருக்கிறதுனால உங்ககிட்ட
பாட்டி க்ளோஸாக இருக்கலாம், பட் அப்பா அம்மாவுக்கு இருக்கிற உரிமை பாட்டிக்கு கிடையாது.
உங்க வீட்டுல மேனகா அம்மாவுக்கு இருந்த மாதிரி ஏன் மத்த ஆண்கள் யாருக்கும் சினிமால இன்ட்ரெஸ்ட் இல்ல? ஒருத்தர் ஒவ்வொரு ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க போல சொல்லுங்க.
இல்லை, அவங்க அவங்க படிப்பு தான் ரொம்ப முக்கியம்னு நினச்சாங்க மேடம். என்னோட முதல் ரெண்டு பசங்களும் அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. கடைசி பையன் நம்ம நாட்டில் இல்லாதது என்ன அமெரிக்காவில் இருக்குது, அமெரிக்காவுக்கு போனால் அஞ்சு வருஷம் கழித்து திருப்பி வர வேண்டியது தானே, வந்து அங்கே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம நாட்டில் செய்து காட்டலாமே, எதுக்கு அமெரிக்கா போகணும்? இது என்னுடைய கடைசி பையனோட வியூ. ஸோ அவங்க அவங்க சொந்த வியூவில் நம்ம தலையிட முடியாதும்மா.
இப்ப கடைசி பையன் எந்த ஊர்ல இருக்காங்க?
ட்ரிவாண்ட்ரத்தில்.
ஓ சரி. நீங்க சந்தோஷமான வாழ்க்கை எல்லாமே பார்த்துட்டீங்க. உங்களோட சின்ன ஆசைகள் ஏதாச்சும் இருக்காமா?
எனக்கு இனிமேல் ஒரு சின்ன ஆசையும் கிடையாதும்மா. குழந்தைகள் எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக ஒரே குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்மா.
இப்பெல்லாம் நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்தாங்களே, அந்த காலத்துல உங்களை யாரையாச்சும் கூப்பிட்டு நீங்க அரசியல்ல வாங்க அப்படின்ற மாதிரி பேச.
அரசியல்னால் என்னன்னே தெரியாதும்மா அந்த காலத்துலலாம்.
இப்ப இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்கம்மா? ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்க, ரொம்ப எல்லாம் ஆக்டிவிட்டியா இருக்காங்க.
இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு நிறைய எல்லாம் தெரியும் மேடம், எல்லாம் தெரியும் அவளுக்கு.
இத்தினூண்டு குழந்தை கிட்டக்க கையில் வாட்ஸ்அப்பு கொடுத்தா அது வாட்டில் நோண்டின்னு இருக்கு, மேட்டரெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அந்த அளவுக்கு இந்த காலத்து குழந்தைகளுக்கு புத்தி வளர்ந்துருக்கு.
தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதாமா?
ஆமாம், அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேம்மா.
இல்ல அரசியலா இருக்கட்டும், சினிமாவா.
இல்லை, எதுவாக இருந்தாலும் நடக்கிறது நடக்க போகிறது, நாம் தலையிட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
உங்களுக்கு பிடிச்ச நடிகை யாரு பழைய நடிகையில?
பழைய நடிகைகள்லையா எனக்கு பிடிச்ச நடிகை வந்து அந்த காலத்தில் அஞ்சலி தேவி, மாதுரி தேவி அப்படின்னு. எல்லா ரசிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.